Hello viewers, Siragadikka Aasai new promo. இந்த இடத்துல மனோஜ் ரோகிணி வந்து நல்ல நாள் பார்த்து எல்லாருமே போயிட்டாங்க. பால் காய்ச்சி அந்த வீட்டுக்கு போகிறாங்க. உடனே மனோஜ், உன்னை நினைக்கும் போது பெருமையாக இருக்குது. ஏன்னா நல்ல ஒரு வீடை பார்த்து நல்ல ஒரு இடத்துக்கு வந்திருக்கீங்க, மேலும் மேலும் இதே மாதிரி வளரணுன்றாங்க. ஆனால் நீ இது மாதிரி இருப்ப நினச்சி பார்க்கல, ஆனால் இதே மாதிரி நீ எப்பவுமே சாதிக்கணுன்றாங்க. அதுக்கப்புறமா இந்த இடத்துல விஜயா இருந்துட்டு, நான் தான் சொன்னேன்ல மனோஜ் ஒரு நல்ல நிலைமைக்கு வருவான், இவெல்லாம் வரமாட்டான்னு சொல்லிட்டு, இங்கே பாரு அதே சாக்கை வச்சு முத்துக்கிட்ட இப்படி பேசாத சரியான்றாங்க. உன் புள்ள மனோஜ் இப்படி வந்திருக்கான், அதை நினச்சி பெருமைப்படு, கண்டிப்பாக முத்து ஒரு நாள் வருவான், அதனால முத்துவை இப்படி இறக்கியும் இன்னொரு பையனை ஏற்றி மட்டும் பேசாத விஜயான்றாங்க. அது நான் உங்ககிட்ட பல முறை சொல்லியிருக்கேன். ஆமாம், உங்கள் பையனை ஏதாச்சும் சொன்னால் மட்டும் கோவம் வந்துடும், முத்துவை சொன்னால் எனக்கு கோவம் வரதா செய்யுன்றாங்க. உன் வேலை என்னவோ அதை மட்டும் பாரு விஜயான்னு சொல்லிட்டு சண்டை போடுறாங்க. அதுக்கப்புறமா பால் காய்ச்சி அந்த வீட்டில் ரொம்பவே சந்தோஷமா இருந்துகிட்டு இருக்காங்க. முத்துக்கு ஒரு சந்தேகம் வருது. என்ன சந்தேகம்னா, எவனோ ஒரு ஏமாளி கொடுத்துட்டு போயிருக்கான், ஆனால் இதனால இவங்க ரெண்டு பேரும் என்ன கஷ்டப்படுறாங்களோ தெரியல, பெரிய வீடு கிடைச்சிருச்சு நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்படுறாங்க. ஆனால் இதுக்கு பின்னாடி வேற ஏதோ இருக்கிற மாதிரியே தோணுது மீனா அப்படின்னு சொல்லிட்டு மீனா கிட்ட முத்து அவங்களுடைய சந்தேகத்தை சொல்றாங்க. அடுத்து வரக்கூடிய பிரமோல வரக்கூடிய பிரச்சனைகளை எப்படி ரோகிணியும் மனோஜும் சமாளிக்க போறாங்கன்றத அடுத்தடுத்து வரக்கூடிய பிரமோல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.